ஒரு சடை ஒன்றிய கங்கை தந்தன. பிற்காலத்தவருக்கும் திரிவிக்ரமாவதாரம் பன்னாலத்தில் எழுந்தருளிருந்தவாளுக்கு ஸ்பர்சம் ஏற்பட்டது, திருவடியுடைய சம்பந்தம் ஏற்பட்டது. காலத்தத்துவம் உள்ள அளவும் தன்னுடைய திருவடியிலிருந்து பெருகின தீர்த்தத்தினுடைய சம்பந்தம், திருவடி நேரம் இல்லாட்டா கூட திருவடியுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்துடைய சம்பந்தம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட அந்த திருவடிகளானவை ஒரு சடை ஒன்றிய கங்கை தந்தன. அதாவது கங்கை என்பது பெருமாளுடைய அன்னைக்கு என்னைக்கு திருவிக்ரமாவதாரம் பகவான் பண்ணானோ அன்னைக்கு புரை கொண்டு நான்முகன் குண்டிகை நீர் பெய்து சத்தியலோகத்துல பிரம்மா அவர் திருவடியிலே கமண்டலிருந்து தீர்த்தத்தை சேர்க்க மறைகொண்ட மந்திரத்தால் வாழ்த்தி புருஷ சூக்தத்தை சொல்லி கமண்டலிருந்து பெருமாள் திருவடியை சோதிக்க அங்கிருந்து விழுந்தது சிவனுடைய தலையிலே தங்கி அங்கிருந்து பூமிக்கு வந்து சேர்ந்தது. சதுர்புயன் சத சதுர்முகன் கையில் சதுர்புயன் தாளில் சங்கரன் சடையினில் தங்கி என்று பெரியாழ்வார் சாய்க்கிறார். அப்படிப்பட்ட ஸ்ரீபாத தீர்த்தம் திரிவிக்ரமாவதாரம் பண்ண அன்னிலிருந்து இன்று வரை அன்னைக்கு அந்த திருவடிய ஆஹ் அன்னைக்கு இல்லாதவாள், அன்னைக்கு அந்த திருவடி சம்பந்தம் பெறாதவாளுக்கு இன்று திருவடி சம்பந்தம் பெறுவதற்காக ஸ்ரீபாத தீர்த்தமானது இன்றும் பெருகி கொண்டிருக்கிறது. கங்கா காம் கதா கங்கா, காம் என்று சொல்லி கோசப்தம் பூமிக்கு பேரு. பூமியை அடைந்தவள், பூமிக்கு இறங்கியவள் என்று பொருள் கங்கை என்கிற சப்தத்துக்கு. எப்படியானா பெருமாள் மேல் உலகத்திலிருந்து கீழே அவதாரம் பண்றானோ இது ஸ்ரீபாத தீர்த்தத்துடைய அவதாரம். ஆகினாலே காம் கதா என்று விற்பத்தி பண்ணால் கங்கா என்கிற சொல்லானது மேல் உலகத்திலிருந்து கீழே வருது. எப்படியானா பகவான் வைகுண்டத்திலிருந்து பூமிக்கு நம்ம அனுகிரகிக்க வரானோ அப்படி இந்த ஸ்ரீபாத தீர்த்தமும் மேலிருந்து கீழே வந்தது. அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீபாத தீர்த்தமானது ஒரு சடை, ஒரு சடை என்று சொன்னால் விசாலமான சடை, வலுவான ஜடை. ஜடை என்பது சடை என்று ஆயிருக்கு. சிவபெருமானுடைய சடை. அப்படிப்பட்ட தீர்த்தத்தை தாங்கும்படியான விசாலமான ஜடையிலே என்று ஒரு அர்த்தம். அல்லது ஒரு சடை என்று சொன்னால் பரிசுத்தமடைந்த சடை. ஆகினால வேதாபகார குருபாதக தைத்திய பீடாதி யாவத் விமோசன மகிஷ்ட பலப்பிரதானைஹி கோன்ய பிரஜா பசுபதி பரிபாதி கஸ்ய பாதோதகேன ச சிவஹா ஸ்வசிரோ திருத்தேனா. அப்ப சித்திரக்கூடத்துல பெருமாளை பரதன் வந்து சேவிக்கிறான். பெருமாளுடைய திருவடிய அவன் பிடிச்சுக்கிறான். அப்ப பெருமாள் கண்ணுல இருந்து ஜலம் வருது.
அந்த ஜலமானது பரதனுடைய ஜடையில படுறது, அதிலிருந்து அது கீழே கொட்டுறது. அது பார்த்தால் எப்படி இருக்கு என்று சொன்னால் கம்பன் சொல்றான், உண்டுகொள் உயிரென ஒடுங்கினான் உரு கண்டனன் நின்றனன் கண்ணன் கண் எனும் புண்டரீகம் பொழிபுணல் அவன் சடா மண்டலம் நிறைந்து போய் வழிந்து சோரவே. அன்னைக்கு பெருமாளுடைய திருவடியிலிருந்து கங்கை பிறந்தாள். இன்னைக்கு ராமனுடைய அதுவும் திருவடியும் ஒரு தாமரை, பகவானுடைய திருக்கண்ணும் ஒரு தாமரை. அன்னைக்கு திருவடி என்கிற தாமரையிலிருந்து கங்கை பிறந்தாள். இன்னைக்கு திருக்கண் என்கிற தாமரையிலிருந்து கங்கை பிறந்திருக்கா. அப்படின்னா பரதனை பார்த்து பெருமா பார்த்த உடனே பெருமாளுக்கு தாரதாரையா ஜலம் கண்ணுல வந்துடுது, கண்ணீர் வந்தது என்பதற்காக அவன் அப்படி வர்ணிக்கிறான். இவன் பெருமாள் திருவடியை பிடிச்சிட்டு குனிஞ்சுட்டு இருக்கான். அப்போ பெருமாளுடைய கண்ணிலிருந்து கங்கை புறப்பட்டாள். அந்த கங்கை குனிஞ்சுட்டு இருக்க பரதனுடைய சடை மேல விழுந்தாள். அப்புறம் அந்த ஜடையிலிருந்து கீழே பெருகி ஓடினாள் என்று சொல்றான். அந்த ரீதியில ஆஹ் அன்னைக்கு சிவனுடைய ஆஹ் தலையில இருந்து ஜடையில இருந்து அந்த ஜடையை பவித்திரமாக்கின. அது மாதிரி அங்கிருந்து கிளம்பி பூமிக்கு வந்து இன்றளவும் ஸ்ரீபாத தீர்த்தம், அந்த பகவானுடைய ஸ்ரீபாத தீர்த்தம் கங்கையானது எல்லாராலையும் தீர்த்தமாடப்பட்டு புனிதமாக்குறது, மனுஷாலெல்லாம் புனிதமாக்கி கொண்டிருக்கு என்று சாட்சியார்.